ஆண்டவர் நீ சரியாக்கப்படல, அதனால இன்னும் காலம் தாமதிக்கிறாரு. இயேசு வருகிறார், வரப்போகிறார், வரப்போகிறார் சொல்லி 2000 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 2025 முடிய போகுது, 2026 ஆரம்பிக்க போகுது. இயேசு கிறிஸ்து ஏன் இன்னும் காலம் தாமதமா இருக்காரு தெரியுமா? ஒரு கூட்ட ஜனங்கள் இன்னும் ஆயத்தம் இல்லாம இருக்கிறாங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் இயேசு அறியாமல் இருக்கிறாங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் நரகத்துக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் பாவ சந்தோஷத்துல, பாவ காரியத்துல, பணத்துல, உலக பெருமையில இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இயேசுவை அறியாத ஜனங்கள் இயேசுவை சந்திக்கப்பட வேண்டுமானால் இன்றைக்கு நீயும் நானும் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டியது தலையாய கடமையாயிருக்கிறது. அப்படி நீ அர்ப்பணிக்கும் பொழுது நீ தள்ளப்பட்டு கிடக்கலாம். தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. ஆமென். சுவிசேஷுடைய பாதங்கள். அல்லேலூயா. கர்த்தர் மேன்மை, கர்த்தர் உயர்த்துவார்.